ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கேரட் சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு நான் 2 பெரிய கேரட் எடுத்து தோல் சீவி இந்த மாதிரி சீச்சு வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் மிளகாத்தூள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். சட்டி சூடாயிடுச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு சீரகம் ரெண்டையும் இதில் சேர்த்துருவோம். அடுத்து சீச்சு வச்சுருக்க கேரட்டை சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து கேரட் இனிப்பாக இருக்கும், அதனால் லைட்டாக நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். நம்ம ஊற்றிருக்க எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ வடித்து வச்சுருக்க சாதத்தை இதில் சேர்த்துக்குவோம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம கேரட் சாதம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு.